இது எங்கே இருக்குன்னா thiruperuthurai avudayar kovil.
வரலாமா பக்கத்துல வரலாமா திருவாரூருக்கு? நான் அவனை கேட்கணும் பார்க்குறேன். இப்போ நீங்கள் முடியலன்னா நான் அடுத்த மாதம் இங்கே திருப்பூர் மாவட்டம் வச்சுட்டு திருப்பூர் வாதவூரில் வேலை
ஆவுடையார் கோயில். ஒரு அடியார் இப்போ மாலை எடுத்துக்கிறாங்கன்னு தெரியல. சிவனடியார் இருக்காங்க. திருப்பெருந்துறை. இதுதான் thiruperuthurai avudayar kovil. திரு கைலாய பரம்பரை மெய்கண்டா சந்தானம் திருவாடுதுறை ஆதீன சுத்தமான thiruperuthurai avudayar kovil. ஸ்ரீ யோகாம்பாள் சமேத ஆத்மநாத சுவாமி திருக்கோயில். மாணிக்கவாசகர் கட்டிய கோயில். மாணிக்கவாசகர் கட்டிய கோயில். திரு கைலாய பரம்பரை திரு ஆடுதுறை ஆதீன திருத்தலாம் திரு மகா சன்னிதானம் ஸ்ரீ ஸ்ரீ அம்பலவாண தேசிக பரமாச்சாரிய சுவாமிகள். அழகிறது நடக்கிறது. கோயில்கள் நடந்து கொண்டிருக்கிறது. எங்கேயோ திருப்பெருந்துறையில் கோயில் வளர்ந்து கொண்டிருக்கிறது. திருச்சிற்றம்பலம். திருத்தந்தை நடந்து ஓம் நம சிவ. திருவாரூர் மகாதேவா. ஆவுடையார் என்னும் திரு ஆத்மநாத சுவாமி திருக்கோயில் திருச்சிற்றம்பலம்.
பன்னெண்டாயிரம் ரூபா பன்னெண்டாயிரம் ரூபா பணம் வாங்கிட்டு போயிருந்தா இங்கே வந்துருக்கே வந்திருக்காது அது தெரியுமா?
திருச்சிற்றம்பலம். ஹர மகாதேவாய. ஓம் நம சிவாய. சிவன் உத்தரகாண்டவம். ஓம் நம சிவாய. ஹர மகாதேவ. அரசன். ஓம் நம சிவாய. சிவனை பாருங்க, உத்தரகாண்டவம். திருச்சிற்றம்பலம். இது ஒரு கோயில் சிவன்.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. ஓ சார் திருச்சிற்றம்பலம். உள்ள மூலஸ்தலம் ஏன் போட்டாங்க தெரியல. ஆ மூலஸ்தலம் போட்டாங்க. அரகர மகாதேவ. தான் திருப்பெருந்துறை அவுடையார் திருத்தலம். திருச்சிற்றம்பலம். இதுதான் மாணிக்கவாசகர் திருக்கோயில். திருச்சிற்றம்பலம். சிவ சிவா. பெயிண்டிங் பாருங்க, படமே எந்த கால பெயிண்டிங், பஞ்சவர்ண கிளி. அருமையான சிவஸ்தலம் அது. இந்த ஆவுடையார்னும் திருப்பெருந்துறை திருப்பெருந்துறை பழமையான சிவஸ்தலம். மாணிக்கவாசகர் கட்டிய திருத்தலம், மாணிக்கவாசகர் கட்டிய திருத்தலம். ஒரு அரசர் இங்கே ஒரு அரசர். திருச்சிற்றம்பலம். அருள்மிகு ஆத்மநாத சுவாமி திருக்கோயில் திருப்பணி வெள்ளி ரத திருவிழா நன்கொடை அன்னதானம் கூட திருவோர் இது இதுக்கு நடைபெற்றுள்ளது. திருச்சிற்றம்பலம். ஹர மகாதேவா. ஓம் நம சிவாய. பாருங்க, குபர் பாருங்க. ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம். திருக்கைலாய பரம்பரை திருவாடுதுறை சொந்தமான திருப்பெருந்துறை ஆதீனத்துக்கு சொந்தமான திருவாடுதுறை யோகாம்பிகை அருள்மிகு யோகாம்பிகை அருள்முறை ஆத்மநாத சுவாமி கோயில். தங்கம் முதலால் தங்கம் முலாம் பூசிய குவளை, திருவாச்சி வெள்ளி முலாம் பூசிய பார்வை பார்வை தகடு உபயம் அப்பா. திருச்சிற்றம்பலம். திருவலம் புக்கு வச்சுத்தாங்க. தேவஸ்தானம் புக்கு வைத்து கொண்டிருக்கிறார்கள்.
அதான்டா உனக்கே புளியா.
திருச்சி மகாதேவ மாணிக்கவாசகர் கோயில் கட்டிய திருத்தலம். சிவசிவாய ஓம் நம சிவாய.
சாமி ரூபத்தை வைக்க வெளியில் ஒரு சாமி
நரியை குதிரையாக்கி ப நதி நரியை குதிரை பரியாக்கிய ஞானமெல்லாம் நிகழ்ச்சி வைத்த பெரிய தன்னன் மதையெல்லாம் பிச்சேற்றும் பெருந்துறையாம்.
எல்லா மதத்தாரும் தெற்கு பார்த்த வாசல் தமிழ்நாட்டில் எங்கேயுமே கிடையாது.
இதை நரியை குதிரையாக்கி
ரெண்டாவது எங்காவது ரோட்டில் நின்னே தரிசனம் பண்ணலாம் சாமி.
நரியில குதிரையாக்கி இது போட விட்டார் சிவன்.
அந்த மாதிரி ஆலயம்
திருச்சிற்றம்பலம்.
உள்ள போய் தரிசனம்
ஐயா சொல்லிக்கிறார் இந்த கோயிலை பற்றி,
காசிக்கு போய் சாமி கும்பிட்டா அதுக்காக ஃபீஸும் அதிகம் அங்கே இருக்கிறார்.
இந்த கோயிலை பற்றி எல்லாம் சொல்லிக்கிறார்.
மேலே இருக்கார். காசுக்காக ஃபீஸும் அதிகம். இந்த திருவாசகம் திறந்தாங்க. திருவாசகம் பாடணும், இல்லை படிக்கிறத கேட்கணும். அது அப்போ தான் இந்த பிறவி எடுத்ததுக்கு பிரயோஜனம் உண்டு. அங்கே ஆத்மநாதன் நமக்கெல்லாம் தலைவன், உயிர் தலைவன் அங்கே இருக்கான். நம்ம உயிர் இங்கே கூடு. இது இருக்கிற உயிர் வெளில போயிடுச்சுன்னா வெறும் கூடு. அதனால தான் அங்கே ஒரு மரக்கால் வச்சுருக்காங்க, தங்க மரக்கால். அதனால் இங்கே வந்து பத்தன்னா ஏன்னா நந்திகேஸ்வரர் தான் மாணிக்கவாசகர் அவதாரம். கைலாயத்தில் வந்து மா நந்திகேஸ்வரர் தப்பு பண்ணிட்டார். என்ன தப்பு பண்ணார்? திருடெல்லாம் ஒன்றும் பண்ணலை. இந்த அரிமர்த்தன பாண்டியன் என்ன பண்ணுவான்னா, பதினோரு மணி வெயிலில் கைலாயத்தில் போய் சாமி கும்பிடுவான். அப்படி கும்பிடும்போது அந்த மலை வந்து தங்க மலையாக இருந்தது. இது இலகி போயிருந்தது வெயிலில். இது குதிரை குழம்புல ஒட்டிக்கிச்சு. ஒட்டிக்கிச்சுன்னாக்கா இதை சேவகன் சுரண்டி ராஜாட்ட கொடுத்தான். ராஜாவாவது கோயில் சொத்து வேண்டாம் கொண்டா போடுறான்னு சொல்லலை, இதை வச்சுக்கிட்டான். இதை சிவபெருமான் பார்த்தார். இது மாதிரி நந்தியை கூப்பிட்டு, உன் காவலில் தப்பு பண்ணிட்டேன், நீ மானிடனா பிறந்து வசூல் பண்ணிக்கிட்டு வா அப்படின்னு. இறைவா உங்களை விட்டு போக மாட்டேன்னு அழுகுறாரு. நான் உன்னை தக்க சமயத்தில் தடுத்தாட்கொள்கிறேன். அப்புறம் தான் வாத ஊரில் பிறக்கிறார். யார்? நந்திகேஸ்வரர் வாத ஊரில் பிற பிறந்து மதுரையில் முதலமைச்சராக ஜாயின் பண்ணுறார். அப்படி இருக்கிற காலத்தில் இது வந்து திருப்பெருந்துறை துறைமுகம். மார்கழி மாதம் உலகம் பூரா பாடுறது இந்த ஊர் சாமியை பற்றி தான். திருப்பெருந்துறை உரை சிவபெருமானே எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயேன்னு இந்த ஊர் சாமியை பற்றி தான் பாடும். அதனால் அவர் என்ன பண்ணிட்டார், உடனே இங்கே பிற வாத ஊரில் பிறந்து மதுரையில் முதலமைச்சராக இருக்கார். இது திருப்பெருந்துறை கடற்கரை. இப்போ பதிமூணு கிலோமீட்டர் உள்வாங்கிடுச்சு. இது கடற்கரையாக இருந்த இடம் பூரா வெறும் குருந்த மரமாக இருந்த கடற்கரை இது. அப்போ சிவபெருமான் வந்து பிள்ளைகளுக்கு பாடம் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருந்திருக்காரு. இப்படி இருக்கும்போது இவர் குதிரை வாங்க வர்றாரு. வந்து இறங்கும்போது பார்த்தா பிள்ளையெல்லாம் பாடம் போயிடுச்சு. இவர் தன்னை மறந்து உட்காந்துட்டார். உட்கார்ந்த உடனே கொஞ்சம் நாளாச்சு. குருநாதர் வெயிலில் இருக்காருன்னு சொல்லி கொண்டாந்த காசை போட்டு கோயிலை கட்டினார். அந்த இடம் எப்படின்னு கேட்டால் அந்த சுவாமி இருக்கார் பாருங்க, வெள்ளிப்படி வரையிலும் அந்த மூணு மண்டபம் சாமி இருக்கிற இடம் மட்டும்தான் மாணிக்கவாசகரால் கட்டப்பட்ட கோயில். பாக்கியெல்லாம் ஒவ்வொரு ராஜாக்கள் காலத்தில் கட்டி ஒன்று சேர்த்துருக்காங்க. இப்படி இருக்கும்போது ராஜா சேவகன் போய் ராஜாட்ட சொல்லிடுறான், இனிமேல் உங்களுக்கு குதிரையும் வராது ஒன்றும் வராது, திருப்பணி பண்ணிக்கிட்டு இருக்கார் அப்படின்னு சொல்கிறாப்புல.
இதுதான் சிவன் கோவில். பாருங்க, இதான் அந்த கல் தூண்கள் அருமையாக உள்ளது பாருங்க. கல்லாலே கம்பி போட்டு
உள்ள போய் வந்துட்டீங்களா?
அந்த போல
அப்படியே குருந்த மரத்துக்கு போகலாமா?
கல்லாலே ஆ
குருந்த மரம் அப்படியே வாங்க, குருந்த மரத்துக்கு போகலாம் வாங்க.
ஆ ஆ
வாங்க,
கல்லாலே கட்டக்கூடியது.
அப்படியே குருந்த மரத்துக்கு போகலாம். மாலை வாங்கி போட்டு அப்படியே வாங்க. வாங்க, அப்படியே உட்காந்துக்கிறீங்களா? ஒரு வளம் வரீங்களா? வந்து கும்பிடலாம், உள்ளே வரலாம் வாங்க.
சிவபெருமானே போய் சொல்லி ஏமாத்தினார், நிறைய குதிரையாக்கி ஓட்டிக்கிட்டு போனார் அப்படின்னு சொல்லுவாங்க. பிடிச்சிருவாங்க. நீ இப்போயே சரி பார்த்துக்க, நான் வேற எதுவும்
பாருங்க, க கல்லாலே கம்பி கட்டிட்டாங்க பாருங்க. இல்லை அது.